2008 அமெரிக்காவோட சேர்ந்த ஒரு பெரிய ஒரு கடிகார சேகரிப்பாளர் ஜாக் ஷாஃப்னு ஒருத்தர், அவர் வந்து பில்கேட்ஸோட ஃப்ரெண்டு. அவருக்கு ரெக்கார்டை நம்ம பிரேக் பண்ணியிருக்கோம். எதுக்கு நான் அந்த பில்கேட்ஸோட ஃப்ரெண்டுன்னு அதை இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன்னா, உலகம் ஃபுல்லாக ஒரு சேயிங் இருக்குது, antique collection is rich man's hobby. நான் வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவன், குடும்பத்தை லோவர் மிடில் கிளாஸ் தான் நான். என்னோட சொற்ப கொஞ்சம் உள்ள பாக்கெட் மணியை வச்சு தான் அந்த கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்திருக்கேன் இன்னைக்கு. ஸோ நம்ம ஒரு லோவர் மிடில் கிளாஸ் ஆள் வந்து ஒரு பெரிய பணக்காரனோட சேகரிப்பை நம்ம பிரேக் பண்ணியிருக்கோம். Today our collection is the world's largest collection in the world. அந்த மாதிரி ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணிக்கோம். நீங்கள் கேட்கலாம், இந்த கலெக்ஷனை வச்சு என்ன பண்ண போகிற, என்னோட நோக்கம் என்ன? என்னோட நோக்கம் என்னென்னா, இந்த கலெக்ஷன் வந்து என்னோட காலத்தையும் தாண்டி உயிரோடு இருக்கணும்னு தான் என்னோட நோக்கம்.
இங்கே இருக்கிற கிளாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் ஆர்னமெண்டல் கிளாக். நமக்கு வைக்கிறதுக்கு இடம் எல்லாம் கிராம்ப்டாக வச்சுருக்கோம். இதுக்கு சாவி கொடுக்கறதுக்கு கூட இதை எடுத்து வைக்கணும்னா ஹாஃப் அன் ஹவர் ஆகும். இது வந்து ஒரு American clock, Victorian pillar clock. இது வந்து இதுவும் வந்து ஃப்ரெஞ்ச் கிளாக்கு. இந்த கிளாக்கோட பேர் வந்து காங்கிரீவ் பால் ரோலிங் கிளாக். இந்த கிளாக்கோட இன்னைக்கு இன்டர்நேஷ்னல் ரேட் வந்து 10 லட்ச ரூபாய்க்கு மேலே. இது நமக்கு நான் காசு கொடுத்து வாங்கலை. இது வந்து இங்கிலாந்துலேருந்து ஒரு லேடி நமக்கு ஃப்ரீயாக கிஃப்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இது இந்த கிளாக் வந்து இது வந்து ஐவரியில் செய்யப்பட்ட கிளாக். இந்த பாடி வந்து ஐவரி, யானை தந்தத்தில். இன்னைக்கு இது வந்து பேண்டட் ஐட்டம். இது வந்து 1920ல் உள்ள கிளாக்கு. இதுவும் வந்து ஃப்ரான்ஸில் உள்ள கிளாக்கு தான். இது வந்து பாடி வந்து டோட்டலாக ஐவரி. இன்னைக்கு தடை செய்யப்பட்ட மெட்டீரியல். இது வந்து இதுவும் வந்து ஒரு ஃப்ரெஞ்ச் கிளாக்கு, ஆர்னமெண்டல் கிளாக்கு. இதெல்லாம் ரொம்ப ரேர் கிளாக். இதெல்லாம் கேட்லாக் கிளாக்ஸ்னு சொல்லுவோம். ஸோ இதுவும் வந்து ஃப்ரெஞ்ச் கிளாக்கு. இது வந்து ஒரு ஜாப்பனீஸ் கிளாக்கு. இது வந்து ரோல்ஸ் ராய்ஸ். இந்த கிளாக் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான கிளாக்கு. ரோல்ஸ் ராய்ஸ் நீ உலகத்திலே ரொம்ப விலை கூடின கார். அந்த காரில் ஃபேண்டம்னு ஒரு மாடல் தான் இன்னைக்கும் அது உற்பத்தி பண்ண நாள்ல இருந்து அந்த ரோல்ஸ் ராய்ஸ் ஃபேண்டம் தான் உலகத்திலே காஸ்ட்லியஸ்ட் கார். அந்த கார்ல டேஷ்போர்டில் உள்ள கிளாக் இது. ஸோ இது இந்த அந்த யூசர் என்ன செய்யிருக்காங்கன்னா, அந்த டேஷ்போர்டுக்கு இல்லாததுனால இதில் ஒரு மர பாடியை பண்ணி அதில் வச்சிருக்காங்க. 1973ல் France Airlines and British Airlines ரெண்டு பேரும் கொலாபரேட் பண்ணி தி கன்கார்டுன்னு ஒரு பெரிய ஒரு பிளெயின், ஏரோப்ளைன் அதை செஞ்சாங்க. 20 ஏரோப்ளைன் செஞ்சாங்க. அந்த ஏரோப்ளைனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சவுண்ட் ஸ்பீடோட ஃபாஸ்டராக அந்த பிளெயின் பறக்கும். அந்த கன்கார்டு வந்து அது மூஞ்சி வந்து இப்படி இப்படி ஊசி மாதிரி இருக்கும். 20 ஏர்கிராஃப்ட் செஞ்சாங்க. அந்த 20 ஏர்கிராஃப்டில் 17 ஏர்கிராஃப்ட் தான் சர்வீஸுக்கு, பப்ளிக் சர்வீஸுக்கு வந்தது. அதில் அந்த 1975-80கள் எல்லாம் அதில் பயணம் செஞ்ச மக்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக ஏர் பிரான்ஸ்லேருந்து காம்ப்ளிமெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த காம்ப்ளிமெண்ட் நம்மகிட்ட ஒன்று இருக்குது.
இது வந்து ஏர் பிரான்ஸ் வந்து அந்த பயணம் செஞ்ச ஒரு பயணிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காம்ப்ளிமெண்ட். இது வந்து பேரோமீட்டர், வெதர் ஃபோர்காஸ்டிங் எக்யூப்மெண்ட்டு, வானிலையை கணிக்க, ஈரப்பதம்லாம் எப்படி இருக்கு, எவ்வளோ இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதை வந்து கன்கார்டில் பயணித்தவங்கெல்லாம் பெரிய பணக்காரங்க தான் பயணிக்க முடியும். ஏன்னா சாதா பிளெயின்லேருந்து இந்த கன்கார்டு ஃபேர் வந்து 3-4 மடங்கு கூடுதலாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த பிளெயினில் பயணித்த ஒரு பயணிக்கு கொடுக்கப்பட்ட ஒரு காம்ப்ளிமெண்ட். இது வந்து இந்த CLOCK வந்து குவார்டர் சைமிங் CLOCK. காலுக்கு அடிக்கும், அரைக்கு அடிக்கும், முக்காலுக்கு அடிக்கும், முழுசுக்கு அடிக்கும். இதுதான் இதோட கான்செப்ட். லண்டன் டவர் CLOCK கான்செப்டும் இதே தான், குவார்டர் சைமிங் CLOCK. காலுக்கு வந்து 4 மியூசிக்கல் டோன் கொடுக்கும், அரைக்கு வந்து 8 மியூசிக்கல் டோன் கொடுக்கும், 9க்கு வந்து முக்காலுக்கு வந்து 12 மியூசிக்கல் டோன் கொடுக்கும். முழு ஃபுல் ஆர் வரும்போது 16 மியூசிக்கல் டோன் பண்ணிட்டு ப்ளே பண்ணிட்டு அதுக்கப்புறம் த அப்ராப்ரியேட் ஆர் 8 மணினா 8 மணி அடிச்சு கொடுக்கும். ஸோ இதுதான் இந்த குவார்டர் சைமிங்கோட கிளாக்ஸ். இதில் ஜெர்மனி தான் ரொம்ப எக்ஸல் பண்ணாங்க. ஜெர்மன் இன்ஜினியரிங் வந்து இந்த குவார்டர் சைமிங் கிளாக்ஸில் வேர்ல்ட் கிளாஸாக பண்ணாங்க. ஸோ இந்த சவுண்ட் டோன் அவ்வளோ பெர்ஃபெக்ஷன் இருக்கும். அதுங்களா இந்த சவுண்டு, இதுதான் அந்த சவுண்ட் டோன்.